சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 15 லிட்டர், 16 லிட்டர், 18 லிட்டர் கறவை திறனில் நல்லா 3 மாடு சினை மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. செம்பூத்தில், காரி சட்டையில், செவலையில் 3 கலரில் 3 மாடு இருக்குதுங்க. மூணுமே நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா எலும்பு கணத்தில், நல்லா மடியாம் செட்டில் ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு 10-12 நாள் இல்லாமல் கன்று போடுற கண்டிஷனில் நல்லா மாடு பார்க்குறவங்களுக்கு நல்லா காட்டு மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேய்ச்சல்லையே அண்ணாங்கால் போட்டு நல்லா மேய்ஞ்சிருந்த மாடுங்க. நம்ம கூட வர மாடுகள் எல்லாமே ஊர்க்காட்டு மாடு மட்டும்தான் நம்ம கட்டித்தாரிக்கு வருங்க. மாடு மூணுமே நல்லா ஜாதியில், மடியாம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. மூணுமே கறவையில் அப்படி ஒரு பொறுமையான மாடுங்க. நல்லா அதே கறவை திறனில் நல்லா கிளைமேட் செட் ஆகிற மாதிரி நல்லா குவாலிட்டியாக மாடு பார்க்குறவங்களுக்கு 3 மாடுகள் நீங்கள் விற்பனை கேட்குதுங்க. நீங்கள் ஒரு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க, 2 மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே 3 மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. மூணுமே சுழி சுத்தத்தில் பக்காவாக இருக்குங்க. மடியாம் சுத்தம், சுழி சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி திருப்தியாக வாங்கிட்டு போய்க்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த செவலை மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு 2 கன்றுக்கு லோக்கல்லேயே கறந்துக்குதுங்க. வகுத்தில் இருக்கிற கன்று 3வது கன்றுங்க. மாடு ஒரு 10-12 நாளுக்குள்ளே மாடு கன்று போடுற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா ரிங் கொம்பில் நல்லா மடிகாம் செட்டில் அருமையான மாடுங்க. இந்த மாடு இருக்கிற மடியில் கணக்கே இல்லைங்க. ஒரு அரை மடி தான் இந்த மாடு கணக்கு இப்போ இருக்குதுங்க. சரியான மடி வச்சு கன்று போடுங்க. இந்த மாடு நல்லா காம்பு பாருங்க, மடிகாம்பு பாருங்கள். நான் 1 லட்சம் போட்டு வாங்கினாலும் இந்த காம்பு உழுகாதுங்க. நல்ல காம்பில் அருமையான மாடு காம்புங்க. நல்லா ஜானுக்கு ஒரு காம்புங்க. நல்லா பால் நிரம்பு பாருங்கள், மடி ஃபுல்லாக பால் நிரம்பாக தான் இருக்குங்க. கறவையில் சூப்பரான மாடுங்க. இந்த மாடு நம்ம வீட்டிலேருந்து ஒரு 15 கிலோ, சரி 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்லேயே இருந்த மாடுங்க. நல்ல லோக்கல்லேயே கறந்த மாடுங்க. நல்லா அண்ணாங்கால் போட்டு நல்லா மேய்ஞ்ச மாடுங்க. தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு உடம்பு கூச்சம், மடி கூச்சம் எதுவுமே அதில் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தத்தில் பர்ஃபெக்டாக இருக்குங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. நீ கறவையில் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. மாட்டுக்கு இப்போ இருக்கிற மடி செட்டு கணக்கே இல்லைங்க. சரியான மடி வைக்குங்க இந்த மாடை பொறுத்த வரைக்குங்க. இந்த மாடு கறவை திறன் பார்த்தீங்கன்னா 2 நேரம் சேர்த்திங்க, காலையில் ஈவினிங் 2 நேரம் சேர்த்திங்க. ஒரு 18 லிட்டர் கறவை திறன் போன ஈத்தியே கறந்துக்குதுங்க. அப்படி இருந்தாலும் அவங்க கூட பராமரிப்பில் ஒரு லெவலான பராமரிப்பு தாங்க. நல்லா பராமரிச்சிங்கன்னா நம்ம சொல்கிற கறவை வந்து சேர்த்தி தான் கறக்கணும், குறைச்சி கறக்காதுங்க. ஒரு 18 லிட்டர் கறவை திறன் மாடு பயப்பட தேவையில்லைங்க. மாடு விற்கிற மடி ஒரு அரை மடி தானேங்க. நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. இன்னும் 10 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா செவலையிலேயே நல்லா பழைய டைப் மாடுங்க. நல்லா ரிங் கொம்பில் நல்ல ஜாதி மாடு. 2 கன்று போட்டுக்குது, 3வது கன்று வகுத்துல இருக்குதுங்க. 10 நாள் கன்று போடு. ஒரு 18 லிட்டர் கறவை திறன் பயப்பட தேவையில்லை. சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியம் சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக்குதுங்க. சிறந்த மாடு, செவலையில் அருமையான மாடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, நல்லா காரி சட்டையில் அருமையான மாடுங்க. நல்லா பிளாக் கருப்பு வந்து நல்லா கூடுதலாக வருங்க. நெத்தியில் அழகான வெள்ளைங்க, அடிவரு வெள்ளை.
மாடை பொறுத்த வரைக்கும் உடம்பு நைஸுங்க, நல்லா இலக்கமான மாடுங்க, நல்லா கறவையில் நோட்டமான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 16 லிட்டர் கறவை திறன் அசால்ட்டாக கறக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்பு கட்டில் அருமையான மடி உடம்பு கட்டுங்க. நல்லா மடி செட்டு பாருங்கள். இந்த மாடு கன்று போகிறதுக்கு இது ஒன்று 10-12 நாள் டைம் இருக்குதுங்க. சரியான மடி வச்சு கன்று மடி லூஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு லூஸாக இருக்குதுன்னு பாருங்கள். சரி, நல்லா மடி வைக்கும்போது இந்த மாடு நல்லா நோட்டத்துக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா மேப்பு மாட்டை பொறுத்த வரைக்கும் மேப்பில் இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்லா ரிங் கொம்புங்க, ஏஸ் கொம்பில் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா காரி சட்டியில் விரும்பி வாங்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. இதுவும் அப்படித்தாங்க, லேடிஸ் பிடிச்சிக்கலாம், ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. மடியம் சுத்தம் சூப்பராக இருக்குங்க. உடம்பு கூச்சம் மடி கூச்சம் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே தெளிவாக இருக்குங்க. உடம்புல எங்கே எப்படி கை வச்சு நீனாலும் அச்சாசனாக மாடு நிற்குங்க. இந்த மாடு இன்னும் 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்லா மடி சரியான மடி வச்சு கன்று போடுங்க. இந்த மாடெல்லாம் கன்று போடுற டைம் பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு நோட்டத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல கறவையில் நோட்டமான மாடுங்க. இன்றைக்கி போட்ட 3 மாடுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான நம்ம கறவையில் அருமையான மாடுங்க. எல்லாமே நம்ம ஊர்க்காட்டுக்குள்ளே போய் பார்த்து ஒவ்வொன்றும் தெளிவாக செக் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிற மாடு மட்டும் தான் நமக்கு அடித்தாரிக்கு வருங்க. கறவையில் ஃபெயிலியர் ஆகாதுங்க. எல்லாமே தெளிவான மாடுங்க. மடி செட்டில் ரெட்டை வரி மடி வருங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துன்னா நோட்டத்துக்கு வேறு மாதிரி இருக்குங்க. நல்ல கறவை திறனில் இந்த மாடு பட்ஜெட்லேயும் இருக்குதுங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, கண்டிப்பாக விலையெல்லாம் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அடுத்தது மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சியில் நல்ல குவாலிட்டியான மாடுங்க. மாடு ரெண்டாவது ஈத்துங்க. மாடு கன்று போடுறதுக்கு இதுவும் ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் டைமுங்க. மாடு பாருங்கள், சின்ன கிளி கொம்புங்க, நல்லா குட்டை மூஞ்சி, ஒரே ஜான் மூஞ்சி தானுங்க. மடி செட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மாடு இப்போ இருக்கிற மடி கணக்கே கிடையாதுங்க. இப்போ அரை மடி பக்கமாக தான் வச்சுக்குதுங்க. ஒரு 10லேருந்து 15 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை வந்து 2 நேரம் ஒரு 15 லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. 15 to 16 லிட்டர் கறவை வருங்க. இந்த மாடு ஜாதிக்கு தகுந்த கறவை வருங்க. நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்கன்னா அவங்க சொல்கிற கறவையிலேருந்து கூடித்தான் கறக்குங்க, குறைச்சி கறக்காதுங்க. நல்ல ஒரே ஜான் மூஞ்சிங்க, நல்லா கிளி கொம்பு, நல்லா மடி செட்டில் சூப்பராக வருங்க மாடு. இன்னும் ஒரே வாரம் நல்லா மடி இறங்கிருங்க. இது ஒரு 10-15 நாளுக்குள்ளே மாடு கண் போட்டுங்க. ஒரு 10 நாளைக்கு மேலேங்க, ஒரு 15 நாளுக்குள்ளே. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல உடம்புல ரெட்டை நாடி உடம்புங்க. உடம்பு நைஸுங்க, நல்லா இலக்கமான மாடுங்க. கறவையில் நோட்டமான மாடுங்க. நல்ல ஜாதி பிள்ளைங்க மாட்டை பொறுத்தளவுக்கு. செம்பூத்தில் நல்ல ஜெர்சியில் அருமையான மாடுங்க. நல்ல தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நீங்கள் மாடை வீடியோவில் பார்க்குற விட நேரில் பார்க்குறக்கு நல்ல நோட்டத்துக்கு 3 மாடுமே சூப்பரான மாடுங்க. எந்த மாடு வாங்குறது எந்த மாடு விடுறதுன்னு தெரியாதுங்க. எல்லாமே தெளிவான மாடுங்க. 2 மாடு ரெண்டாம் நேற்றுங்க, ஒரே மாடு மட்டும் கன்று போட்ட மூணாவது கன்றுங்க. மூணுமே கறவையில் சூப்பரான மாடுங்க. தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாங்க. மூணுமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கும். நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி திருப்தியாக வாங்கிட்டு போய்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.